நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பாஜக தயவால் பன்னீர் பக்கம் போகும் அதிமுக அடித்து சொன்ன அண்ணாமலை, அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்களாம்பா. சரி வாங்க. பாஜக தயவால் பன்னீர் பக்கம் போகும் அதிமுக, முதல்ல அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்றதை கேட்டுவாங்க.
ம்ஹும்.
முப்பது சட்டம் இன்னைக்கு பாருங்க, சவுத்துல எப்படி காலி ஆகிறாங்க மட்டும் பாருங்க. மதுரை டு கன்னியாகுமரி நீங்க அதிமுகவை ஜூன் நான்காம் தேதி பாருங்க, டெபாசிட் எங்க வாங்குறாங்கன்னு பாருங்க.
பெரிய
நான் சேலஞ்ச் பண்றேன், ஒரு இடத்துல டெபாசிட் வாங்குறாங்கன்னு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி அவர்கள் செய்த தவறுனால, ஊழலை கையில் எடுத்தனால, குடும்ப உறுப்பினர்களை மையப்படுத்தினால அவர்களுக்குள்ள ரெண்டு முக்கியமான சமுதாய சண்டை உள்ள நடக்குது.
தென் மாவட்டத்தில்
அந்த சமுதாயமா கொங்கு சமுதாயமா, இவங்களா அவங்களா, இந்த தலைவரா அந்த தலைவரா, அதுல கட்சியை மொத்தமா முடிச்சாங்க.
சோ கட்சிக்குள்ள அந்த ஸ்பிளிட் இருக்குன்றத பாக்குறீங்களா?
கண்டிப்பா இருக்கு அதிமுக நிச்சயமா இருக்கியா? இல்லை
ஆனா திரு ஓபிஎஸ் அவர்களை அவர் அவர் வந்து ஜெயக்குமார்லாம் வந்து எள்ளி நகையாடுறாங்க. பாஜகவை நம்பி இன்னைக்கு ஒத்தாளா சுயேட்சை சின்னத்துல நிக்கிறாரு, இதுதான் பாஜகவை நம்பினதுனால அவருக்கு ஏற்பட்ட கதின்லாம் கிண்டல் பண்றாங்களே ஓபிஎஸ்.
இல்ல ஓபிஎஸ் நிக்கிறது என்ன தவறு? இன்னைக்கு ஓபிஎஸ் நின்னு ராமநாதபுரத்தை ஜெயிக்க போறார், உறுதியா பாருங்க.
வெற்றி பெறுவார் நம்புறீங்க?
ஏன் ஜெயிக்க மாட்டாருன்னு அனுதாபம் ஃபுல்லா அவர்கிட்ட இருக்கு, மக்கள் அவர் பக்கம் நிக்கிறாங்க, தொண்டர்கள் அவங்க பக்கம் நிக்கிறாங்க. ராமநாதபுரம் ஓபிஎஸ் அவங்க ஜெயிச்ச உடனே அதிமுக உடைய கட்சி தொண்டர்கள் யார் பக்கம் போவாங்க? இவங்க பக்கம் இருப்பாங்களா?
சோ உங்கள் மதிப்பீட்டுல வந்து ஓபிஎஸ் வந்து மீண்டும் அதி
டிடிவி தினகரன் அவர்கள் தேனியிலையும் ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில் வென்ற பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி தொண்டர்கள் மதுரையிலிருந்து கீழே எந்த பக்கம் போவாங்க? உங்களுக்கு அரசியல் தெரியும், இந்த பக்கம் தான் போவாங்க.
ம்
இன்னைக்கு டிடிவி தினகரன் தேனியில ஐம்பது சதவீதம் வாக்கு பெற்று ஜெயிக்க போறாங்க. ஓபிஎஸ் அண்ணன் ஒரு சுயேட்சை சின்னத்தை ராமநாதபுரத்துல பலாப்பழத்தை வச்சு ஒரு தனி மனிதனாக பதினஞ்சு நாள்ல சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து ஜெயிக்க போறார். ஓகே, இதே ஜெயக்குமார் இல்ல நகையாரல, அவங்க பையனை சுயேட்சை சிம்பல் சொல்லுங்க, ஆயிரம் ஓட்டு வாங்குறான்னு பாப்போம். யாரோ கட்டமைச்ச ரட்டை இலை, புரட்சி தலைவர் பாடுபட்ட ரட்டை இலை, புரட்சி தலைவி பாடுபட்ட ரட்டை இலை வச்சு சுத்துறாங்கல்ல. இன்னைக்கு இவங்க ஓபிஎஸ் அண்ணன் நகையாடுறவங்க அவருடைய பையனை சுயேட்சை சின்னத்தில் நிக்க வச்சு ஆயிரம் ஓட்டு பாராளுமன்றத்துல ஜெயக்குமார் வாங்கட்டும், ஜெயக்குமார் வாங்கட்டும், சவால் தான்.
சவால் சவாலாவே
ஆனா நீங்க எள்ளி நகையாடலாம் இல்ல, இந்த சிம்பிள் ஓபிஎஸ் கொடுத்து பார்க்க சொல்லுங்க. சிம்பிள் இருக்கிறனால தான் இவங்க இப்படி பேசுறாங்க. ஏன் ஓபிஎஸ் சிம்பிள் இருந்தா அவங்க கதை என்ன ஆகும்? அதனால இவங்க ஏதோ தலைவர்களுக்கு ஓட்டு வருதுன்னு நினைச்சுக்கிறாங்க. புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவிக்கும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சில நல்ல தொண்டர்களுக்கும் அந்த சிம்பிளுக்கும் வரக்கூடிய ஓட்டு. அதனால இவர்களுக்கு ஓபிஎஸ் அண்ணனை பார்த்து எள்ளி நகையாடுவதற்கு எந்தவித அடிப்படை அருகதையும் இல்லை.
அதாவது அண்ணாமலை சொல்லுகின்ற விடயத்தை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் தொகுதியிலும் சரி, அதற்கு பிறகு தேனி தொகுதியிலும் சரி, பன்னீரும் டிடிவி தினகரனும் வந்து வெற்றி பெற்று விடுவார்கள். வெற்றி பெற்ற பிறகு அதிமுக தொண்டர்கள் பொறுத்த வரைக்கும் மதுரைக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் அவங்க பக்கம் தானே நிற்பாங்க. அதற்கு பிறகு அதிமுக யார் பக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் பன்னீர் ஜெயிப்பாரா இல்லையா அப்படின்ற விஷயத்தை அடுத்த வீடியோவில் நான் சொல்றேன். ஏன்னா எப்படி அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய கடந்த காலங்கள் இப்போது இருக்கின்ற நிலை எல்லாம் சொல்லிவிட்டு புதிய தலைமுறையை வந்து பேட்டியளித்திருக்கின்றாரோ, அதே மாதிரி நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய தலைமுறையில் உட்காந்துக்கின்னு புலம்பன விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு தரப்போறேன். அடுத்த வீடியோவிலே வரப்போகுது சூட்டோடு சூட்டாக. ஏன்னா பன்னீர்செல்வத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை, டிடிவி தினகரன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை அதிமுக மீது அண்ணாமலை அவர்கள் வைக்கல என்பது நன்றாக தெரியுதுங்க.
ஏன்னா இந்த அதிமுக எம்ஜிஆர் கால அதிமுக கிடையாது, இது ஜெயலலிதா காலத்து அதிமுக கிடையாது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஒரு வீடு கட்டியிருப்பாங்க, பிரம்மாண்டமாக கட்டியிருப்பாங்க. அந்த வீடு பெரிய வீடாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் புதுசாக கட்டியிருக்கின்ற வீடை பொறுத்த வரைக்கும் பெருசாக இல்லை என்றாலும் கூட வலுவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக திமுகவுக்கும் கட்டமைப்பு இருக்கிறது, அவங்களை எதிர்த்து பாஜக எப்படி தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லும் பொழுது பழைய வீடுகளை பொறுத்த வரைக்கும் பெருசாக தான் இருக்கும், ஆனால் பலமாக இருக்குமா? எங்களது பலமாக இருக்குது. எப்படி பலமாக இருக்குது? புதிய தலைமுறை வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வாக்களிக்க போகிறாங்க. அதோட பெண்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி மாற்றத்தை விரும்புகின்றவர்களும் சரி எங்க பக்கம் இருக்க போறாங்க. அதில் அண்ணாமலை அவர்கள் ஒருபடி மேலே போய் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இப்போ அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி, பிரதமர் யாருங்க? பிரதமர் யார் என்றே தெரியல. பிரதமர் யார் என்றே தெரியாத பொழுது கற்பனை மூலமாக மக்கள் வாக்களிப்பாங்களா? தலைவர்களை காட்டி வாக்க வாங்குகின்ற இந்த பூமியில, ஏன்னா எம்ஜிஆருக்கு ஓட்டு போடு, கலைஞருக்கு ஓட்டு போடு, ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடு, இப்படி தலைவர்களை காட்டி காட்டியே வாக்க வாங்கின தமிழகத்துல பிரதமர் யாருன்னு திமுக அதிமுக சொல்ல முடியுமா? மூணு பிரதமர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த மூணு பிரதமர்ல யார் பெஸ்ட் பிரதமர் என்று மக்கள் யோசிப்பாங்க. ஆனா இங்க பிரதமர் என்ற சாய்ஸே இல்ல, மோடி மட்டும் தான் இருக்கிறாரு. பத்தாண்டு காலம் நல்லாட்சி கொடுத்துருக்காரு. அதனால அதிமுக திமுக இருக்கக்கூடிய எல்லா வாக்காளர்களும் பாஜக வாக்களிக்க போறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து சவால் விடுகின்றாருங்க. அதுவும் இல்லாம அதிமுக தயவால் தான் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்று அதிமுக காரங்க சொல்றாங்களே அப்படின்னும் போது அதுக்கு அண்ணாமலை சொல்லுவாரு, எங்களால தாங்க அதிமுக முப்பது எம்எல்ஏக்களை வெற்றி பெற்றிருக்குது. தென் மாவட்டத்தில் ஒட்டுமொத்த ஓட்டும் எங்க ஓட்டுங்க அவங்க வெற்றி பெறுவதற்கு. அதனால அவங்க மட்டும் எங்களுடன் கூட்டணி வைக்கலன்னு வச்சுங்களேன், அதிமுக முப்பத்தி மூன்று எம்எல்ஏக்களோ அல்லது முப்பது எம்எல்ஏக்களோ தான் இருந்திருப்பாங்க. நாங்க தான் அதிகப்படியான ஒரு முப்பது எம்எல்ஏவை சேர்த்து அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏவாக இன்றைக்கு இருக்கிறாங்க அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் அடித்து சொல்றாருங்க. உண்மையாகவா அப்படின்னு சொல்லும் பொழுது அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கை சொல்றார். ரெண்டாயிரத்தி பதினாலுல கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டா கூட நாங்கள் ஒன்பது லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக கூட்டணியில இருந்தோம். அப்போது பார்க்கின்ற பொழுது ரெண்டு கட்சியும் சேர்ந்த எங்களால் கொங்கு மண்டலத்திலையும் சரி மற்ற மாவட்டத்திலும் சரி அதே ஒன்பது லட்சம் வாக்குகளை எங்களால் வாங்க முடியலையே. அதுவும் இல்லாம இந்த தருணத்தில் நாங்கள் மட்டுமே வந்து இருபது சதவீத வாக்குகளை வாங்குவோம், கூட்டணியுடன் முப்பது சதவீத வாக்குகளை வாங்குவோம். என்னை பொறுத்த வரைக்கும் தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்றதுல நான் உறுதியாக இருந்தேன். ஏன்னா அது பெரிய கட்சியாக இருந்தாலும் சரி அவங்க உள்நோக்கத்துடன் செயல்படுகின்றார்கள். அவங்களுடைய வாக்கை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு வர்றது கிடையாது, ஓட் டிரான்ஸ்பர் ஆகிறது கிடையாது. அதனால தான் நாங்கள் தோக்குறோம், ஆனால் எங்கள் ஓட்டு அவங்களுக்கு போகுது.
அதுதானே ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலானது உணர்த்துகிறது. அதனால அதிமுக வேண்டாம் என்று நான் வந்து நகராட்சி தேர்தலே முடிவெடுத்து நான் தலைவராக வந்ததிலிருந்து அதிமுக கூட்டணி வேண்டாம் என்று தனித்து நின்றுதான் களம் கண்டிருக்கின்றேன். அது ஆரம்பத்தில் இருந்தே எங்க தலைவர்கிட்ட சொல்லி போட்டேன். பாஜக தனித்துவமான கட்சி, மோடி சுத்தமானவர் என்றால் எதற்காக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும்? நம்முடைய நல்ல இமேஜ் அதிமுக என்ற ஊழல் கட்சியுடன் சேர்ந்த பிறகு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாற்றாங்க. அதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்திருக்கிறது. ஆகையினால அதிமுக கூட்டணி வேண்டாம் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அடித்து சொல்றாரு. அவங்க தலைவர்கிட்டே சொல்லிட்டாராம், அதிமுக கூட்டணி வேண்டாம் என்பதில் தனித்துவமான கட்சி பாஜக என்றால் எதுக்கு அதிமுக கூட்டணி அப்படிங்கிறவங்க. அதுக்கு உண்மையாவே அதிமுக காரங்க ஊழல்காரங்களா அப்படின்னு சொல்லும்போது அடா போங்க, அதிமுகவில் ஒரு ஆறு பேர் இருக்கிறாங்க. அந்த ஆறு பேர் தான் கட்சி இன்னைக்கு. அந்த ஆறு பேர் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திலிருந்து கடந்த கால ஆட்சியில் எவ்வளோ கொள்ளடிச்சு வச்சுருக்காங்க தெரியுமா? அதிமுககாரங்க ஊழல் பண்ணலைன்னா புதிய தலைமுறை வாகனத்திலிருந்து பேசிட்டு இருக்கோம். இந்த ரோட்டில் ஒரு பத்தடி தூரம் போயிட்டு வர சொல்லுங்க, இல்லை நூறு மீட்டர் போயிட்டு வர சொல்லுங்க, குண்டும் குழியுமாக அங்கே சாலை இருக்கு பாருங்க. இவங்களால ஒழுங்கா மக்களுக்கான நலத்திட்டங்களை தர முடியல, ஊழல திளைத்திருக்கிறாங்க, அவங்க அடிச்சு வச்சுக்கிறாங்க துட்டு, அதன் மூலமாக தேர்தலை சந்திக்க பார்க்குறாங்க. ஆனால் இந்த முறை களம் மாறிவிட்டது. பாருங்க, இன்னைக்கு அடிச்சு சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ஒரு திராவிட கட்சி அழிஞ்சு போயிடும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அடித்து சொல்றார். ஆனா இதே அண்ணாமலை தான் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பன்னீர்செல்வமோ தினகரனோ வெற்றி பெறுகின்ற போது அதிமுக தொண்டர்கள் அவங்க பக்கம் போவாங்க, அதன் மூலமாக கட்சியை பன்னீர்செல்வமும் தினகரனும் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டையை போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பலாப்பழத்தை தூக்கின்னு பதினஞ்சு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா மக்களிடையே கொண்டு போய் சின்னத்தை சேர்த்து அனுதாப அலை மூலமாக பன்னீர்செல்வம் வெற்றி பெற போறாரு அப்படின்னு அண்ணாமலை அடித்து சொல்றாரு. ஆனா இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அதிமுக அழிஞ்சு போயிடும். ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பலமா இருக்குது. இது கூட்டணி பலத்தினால திமுக நிக்குதா இல்ல திமுகவுக்கே வாக்கு வங்கி இருக்கான்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் நம்மளால கணிக்க முடியாது. ஆனால் அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலில் திமுக கரைந்து போகும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக கரைந்து போகும் என்று சொல்றார். ஒரு பக்கம் அதிமுக கரைய வேண்டும் என்று நினைக்கின்ற அண்ணாமலை, இன்னொரு பக்கம் பன்னீருக்கும் தினகரனுக்கும் கட்சி வாங்கி கொடுக்க போறோம், அதுக்கு தான் சுயேட்சையாக நிக்க வச்சிருக்கோம் அப்படின்னு வேற சொல்றாரு. எது உண்மைன்னு சொல்லல. அண்ணாமலை என்ன சொல்றாரு, இந்தியா முழுவதும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி அலை வீசிச்சு, எல்லா மாநிலத்திலையும் நாங்க வெற்றி பெற்றிருக்கணும். அதோட கேரளாவில் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் இரட்டை இலக்கத்தில் வாக்குகளை பெற்றிருக்கிறோம். ஆனால் தமிழகத்தில் மட்டும் நாங்கள் தோல்வி அடைகிறோம் என்று கேட்டால் அப்போ அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தா கூட்டணி என்று அன்றைக்கு மக்கள் பார்த்திருக்காங்க.
இந்தியா முழுவதும் மோடி ஏற்றுக்கொள்கின்றவங்க தமிழகத்தில் மட்டும் ஏன் வந்து ஏற்றுக்கொள்ளல அப்படின்ற விஷயத்தை அண்ணாமலை கேட்கிறாரு. அதுக்கு காரணம் அதிமுகவுடன் நாங்கள் கூட்டணி வச்சுதான். அதுவும் இல்லாம இந்த முறை எடப்பாடி பழனிசாமியினுடைய சுயநல காரணமாக, அதுவும் நான் தான் நான் தான் அப்படின்ற பெரிய எண்ண பாவத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அதிமுக வழி நடத்துவதன் காரணமாக இன்னைக்கு அதிமுக இரண்டு பிளவாக பிரிந்து நிற்கிறது. ஒன்று முக்குலத்தோர் சமூகமா, இன்னொன்னு கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூகமா அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு சமூகமாக அதிமுக பிரிந்து கிடக்குதியா அப்படின்னு சொல்லிவிட்டு களத்தில் இருக்கக்கூடிய உண்மையை போட்டு உடைச்சிருக்கிறாரு. அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி கிடையாது, பன்னீர்செல்வமும் அவங்க கூட இருக்கின்ற ஆட்களும் தான். நமக்கு அதிமுக இடமில்லை என்று சொன்ன உடனே அதிமுகவுக்கு சாயத்தை பூசி புட்டாங்கப்பா பன்னீர்செல்வம் அவர்கள். அதுலையும் அதுவும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இனப்பற்றும் சமூக பற்றும் கொண்டவர்களாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா நான் வேலை செய்கிற ஒரு இடத்துல செக்யூரிட்டி வேலை செய்யக்கூடிய ஒரு நபரை வந்து பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமூகம், அவர் சென்னையில் இருக்கிறாருங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு நான் தேனி போயிட்டு தினகரனுக்கு ஓட்டு போட போகிறேன், அவர் என் சமூகத்தை சார்ந்தவர், எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு வைக்க போகிறோம், ஜெயலலிதாவை அரசியல் விட்டு விரட்ட வேண்டும் என்று சதிக்காரர்கள் வந்து சதி செய்தார்கள், அந்த தருணத்தில் கூட இருந்து காப்பாற்றுனது எங்க சமூகம்தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியேப்பட்ட அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி கவுண்டர்களுக்கான கட்சியா மாத்திட்டாரு. விடக்கூடாது, நாங்க போய் பண்ணியிருக்கோம், அதோட போச்சுன்னா டிடிவி தினகரனுக்கும் ஓட்டு போட போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய கடந்த கால அதிமுக தொண்டர்கள் கூட சமூக ரீதியாக பிரிந்து இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. அதனால தான் அண்ணாமலை சொல்றாரு, அதிமுகவை இரு பிளவாக பிரிச்சுட்டாங்க, அதனால இனி வேலைக்காகாது, அது அழிய போகுது அப்படின்னு சொல்லிவிட்டார். சரிங்க, அதிமுக இல்லை என்றால் எதற்காக வந்து பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னங்க அதிமுக கொள்கை என்ன பெரிய கொள்கை? திமுகவை எதிர்க்க வேண்டும், திமுக வேண்டாம் என்று சொல்றவங்க அதிமுக பக்கம் ஓட்டு போட போறாங்க, இதுக்காக ஒரு கட்சி தேவைங்களா? அவருடைய சித்தாந்தம் என்ன, அவங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறாரு. அதிமுக என்பது திமுக எதிர்ப்புக்கு மட்டுமே வந்தது கிடையாது. அதிமுக எதற்கு வந்தது தெரியுமா? அண்ணாமலை அவர்கள் இந்த வீடியோவை பார்க்க நேர்ந்தால் நிச்சயமாக இதை அவர் ஏற்றுக்கொள்வார். சாமானிய மக்களும் அதிகாரம் பெற வேண்டும் என்றால் அதிமுக தான் அதுக்கு அடைக்கலமாகவே இருந்தது. அதோட போச்சுன்னா மக்களுக்கு சமூக நல திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் அதுக்கு அதிமுக தேவைப்பட்டது. மக்கள் அதிமுகவில் பலன் பெறவில்லை என்றால் நிச்சயமாக ஒரு முப்பத்தோரு ஆண்டு காலம் அதிமுகவை ஆள விட்டுருக்க மாட்டாங்க. திமுகவிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்றுறதுக்கு மட்டுமே அதிமுக இல்லைங்க. வாரிசு அரசுல ஒட்டுமொத்தமாக இந்த எழுபது ஆண்டு காலத்துல ஒழிச்சு வச்சு சாமானியரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆள முடியும், கீழ்மட்டத்திலும் இருக்கக்கூடிய மேலே போய் ஏழையுடைய குரலை ஒலிக்க முடியும், அதன் மூலமாக நலத்திட்டங்களை கொண்டு வர முடியும். ஜனநாயகம் என்பது தொடர்ந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களே வர்றது கிடையாது, அது கீழ் இருக்கின்ற தொண்டர்களாலும் மக்களாலும் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்னு அதிமுக அரசியல் களத்தில் ஜனநாயகத்தை காப்பாற்றியது, வாரிசு அரசியலை ஒழித்தது, எளியவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது, பட்டியலின மற்றும் பழங்குடிய சமூக மக்களுக்கு அரசியல் அங்கீகாரம் கொடுத்தது, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா உயர் பதவிக்கு கொண்டு போய் சேர்த்தது. இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் என்ற சிறுபான்மையருக்கு அவைத்தலைவர் என்ற அதிமுக உயர்ந்த பதவி தந்திருப்பது வேற எந்த கட்சியிலும் கிடையாதுங்க. அதனால அதிமுக என்பது திமுக எதிர்ப்பு மட்டும் கிடையாது. அதிமுக தேசத்தை காத்தது. அதிமுக சிறுபான்மைகளுக்கு மட்டுமே கல்வி கடன்களும் கல்லூரி தொடங்குவதற்கும் பல்கலைக்கழகம் தொடங்குவதற்குமான வாய்ப்பு இருந்தது. ஆனா அதையெல்லாம் உடைத்து எறிந்து அனைவரும் கல்வி கடன்களா பெறலாம், அதோட போச்சுன்னா நீங்க கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் அனைத்து சமுதாயமும் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு சிறுபான்மையிற்கு மட்டுமே இருந்த வாய்ப்பை பெரும்பான்மை சமூகத்துக்கும் கொண்டு வந்தது அதிமுக. அதனால தான் பல கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் இங்க தோன்றியது. அதிமுக இல்லை என்றால் கல்வி வளர்ச்சி கிடையாது, அதிமுக இல்லை என்றால் சத்துணவு கிடையாது, அதிமுக இல்லை என்றால் லேப்டாப் கிடையாது, அதிமுக இல்லை என்றால் சைக்கிள் கிடையாது, அதிமுக இல்லை என்றால் பேகு கிடையாது. கல்வி உயர்வுக்காகவும் சரி, சாமானிய மக்கள் அரசியல் அதிகாரம் பெறுவதற்காகவும் சரி அதிமுக இந்த மண்ணில் இருந்தது. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை கொங்கு மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, இப்போ பாஜக ஏத்துக்குவாங்க அப்படின்னு சொல்றார். கடந்த காலங்களில் அதிமுக எதற்காக ஏத்துக்கிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவில் புரட்சி தலைவரும் அதோட அம்மா அவர்களும் பொறுத்த வரைக்கும் தேசியத்தின் பக்கம் நின்றாங்க, தெய்வீகத்தின் பக்கம் நின்றாங்க. அதுக்கு முன்பாக காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேசியத்தின் பக்கமும் தெய்வீகத்தின் பக்கம் இருந்தது. எம்ஜிஆர் வந்த உடனே எம்ஜிஆர் பக்கம் கொங்கு மண்டலம் சாய்ந்தது. இப்போ பாஜக அதே தேசியம் தெய்வீகத்தை பத்தி பேசுது. இன்னைக்கு அதிமுக ரெண்டு சமூகத்துக்கு இடையில மாட்டிக்கிட்டு சிக்கி சின்னாபனமாகி அதுவா அழிஞ்சு போச்சு. அதனால கொங்கு மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இனி அதிமுக தேவை கிடையாது. எங்களை விடவா தேசியத்தை பத்தி பேச போறாங்க, எங்களை விடவா வந்து தெய்வீகத்தை பத்தி பேச போறாங்க. அதனால கொங்கு மக்களை பொறுத்த வரைக்கும் எங்க பக்கம் வந்துட்டாங்க. நீங்க ஜூன் நான்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா உண்மையான ரிசல்ட் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கட்சியை கரைச்சிட்டாரு, அதோட போச்சுன்னா பாஜக தயவுல பன்னீர்செல்வம் அதிமுகவை கைப்பற்ற போறாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் நேற்று புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்தாருங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவுக்கு வந்துட்டான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கடந்த காலங்களில் நம்ம மோடி அவர்களை விமர்சித்தது கிடையாது, அண்ணாமலை அவர்களை விமர்சித்தது கிடையாது, திமுகவை மட்டும் விமர்சித்திருந்தார். ஆனால் நேற்று எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு, நேராக விமானத்திலிருந்து வருவாங்களா, டப்புன்னு இறங்குவாங்களா, ரோட் ஷோ நடத்துவாங்களா, தமிழக மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களாம். ஏயா பத்தாண்டு காலம் இருந்தியே, தமிழகத்துக்காக என்ன பண்ண, உன் சாதனையை சொல்லு, சிறப்பு திட்டங்களை என்ன கொண்டு வந்த அதை நீ சொல்லு, இல்லை மேகதாது அணை கட்ட மாட்டாங்க நான் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு உறுதியளி பார்க்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார். அண்ணாமலையான ஒரு தலைவரா அவரு பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுத்து பரபரப்பா வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் தன்னுடைய இமேஜை சோசியல் மீடியாவில் வளர்த்துக்கிட்டு இருக்காரு. நாங்கள் என்ன பேட்டி கொடுக்க முடியாதா? செய்தியாளர்கள் மத்தியில் பேச்சு பரபரப்பாக இருக்க முடியாதா? களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும் ஐயா, அண்ணாமலை களத்தில் இறங்கி வேலை பார்ப்பாரா அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவினுடைய தமிழக புறக்கணிப்பும் சரி, அண்ணாமலையினுடைய மீடியா அரசியலும் சரி தூள் தூளாக்கி அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுக அழிய போதியோ இன்னாயா பேசிக்கிறீங்கோ அப்படிங்கிறாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்க கருத்தை சொல்லுங்க. அதிமுக அழிய போதா இல்ல பன்னீர் பக்கம் போக போதா பொறுத்து வந்து பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.